சுயம் சேனல் நேயர்களுக்கு உங்கள் சபரிநாதனின் அன்பு வணக்கங்கள். இந்து மதத்தில் உள்ள கடவுளின் உருவத்திற்கு ஓஷோ அவர்கள் கொடுக்கும் தத்துவ விளக்கத்தை இப்போது பார்ப்போம். இந்து மதத்தில் கடவுளின் அமைப்பை பாருங்கள். கடவுளின் வடிவத்தை பார்த்தால் இரு கைகளால் கும்பிட்டுவிட்டு நகர்ந்து விடுகிறீர்கள். அதன் அமைப்பு, அதன் தத்துவத்தை நாம் சிந்திப்பதில்லை. சிந்தித்தால் உங்களது பக்தி உணர்வு போய்விடும் என்ற எண்ணம் உங்களுக்கு. தத்துவத்தின் விளக்கம்தான் கடவுளின் படைப்பே தவிர வெறும் பக்தியின் வெளிப்பாடு மட்டுமல்ல. கடவுளின் தத்துவமே வாழ்க்கையின் இரட்டைத்தனத்தை நினைவுபடுத்துவதுதான். ஒரு கடவுளை பாருங்கள். அதன் கையில் நெருப்பு, தலையிலிருந்து நீர். ஒன்று தகிப்பு, மற்றது தணிப்பு. நீங்கள் கடவுளிடம் வேண்டிக் கொள்ளும் தேவை எதுவுமே ஒரு தற்காலிகமானதுதான். ஆனால் அது உங்களுக்கு சொல்லிக் கொடுப்பது வாழ்க்கையின் நிரந்தரம். கடவுள் உங்கள் வேண்டுதலை கேட்கிறாரோ இல்லையோ, அவரிடம் கேட்க வந்த உங்களை பார்த்து பொதுவான ஒரு தத்துவத்தை சொல்கிறார். அதாவது, வாழ்க்கை உனக்கு நெருப்பாக சுடுகிறதா? இதோ விரைவில் நீரை அனுப்புகிறேன். வாழ்க்கை உனக்கு குளுமையாக உள்ளதா? அதற்காக அகந்தை கொள்ளாதே. அருகிலேயே நெருப்பு இருக்கிறது, கவனமாக இரு. கடவுளின் ஒரு கையில் சங்கு, மற்றொரு கையில் சக்கரம். உன்னை காப்பாற்றி நலமாக வாழ வைக்கும் எனது சக்கரம், அகந்தை கொள்ளாதே. எனது அடுத்த கையில் உள்ள சங்கை கவனி, மரணம் உன்னை நெருங்குகிறது. இத்துடன் இந்த பதிவு முடிகிறது. மேலும் ஒரு சிறப்பான பதிவில் மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.